மேஷராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் சூடு அதிகமாக இருக்கிறதுனால ஏற்றங்கள் சற்று கம்மியாக இருக்கும். தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கும். ஏன்னா ராசிநாதனை பார்க்கறதுனால வேகமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். சிறு சிறு சுப செலவுகள் வரும். புதிய கடன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் வரும். தொழிலில் ஒரு மாறுதல்கள் வரும். மாறுதல்கள் ஏற்றமாக இருக்கும். அரசாங்கம் சம்பந்தமாக ஒரு நல்ல ஏற்றமான முடிவுகள் வரும். அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் முடிஞ்ச வரலும் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றது பார்த்தோம்னா 26/9/2025 28/9/2025 வரலும் இருக்கக்கூடிய நாட்கள். இதில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகம்புல் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் போட்டு அது ஒரு 10 தோப்புகரணம் போட்டு போங்க. எல்லா விதமான காரியங்களும் நிச்சயமாக நிறைவேறும். சரி, இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மரை போய் வணங்குங்க. கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கிட்டு அவருக்கு பானகம் சமர்ப்பிச்சுட்டு வாங்கும். உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் நிச்சயமாக வந்து சேரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். என்ன ஏற்றமான காலம்? உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். எந்த போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு போகும்பொழுது, அதாவது 8/10/2025க்கு அப்புறம் பார்த்தாலேனா உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும். ஏன்னா வெளிநாடு வெளியூர் ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியமும், தொழிலில் பெரிய ஏற்றமும், தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் போகும்பொழுது பரிவர்த்தனை யோகம் அமையிறது. இதன் மூலியமாக ஆட்சி பெற்ற சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக சுப கடன்கள், சுப செலவுகள் செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தோம்னா 28/9/2025 31 20, அதாவது 30 1/10/2025 வரலும் உண்டான நாட்கள். அதாவது 28/9/2025லேருந்து 1/10/2025 வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம், பால் அரை டம்ளர் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. உங்களை அதாவது அபிஷேகத்துக்கு சேர்த்துட்டு போங்க. நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த மாதம் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதாவது சயனத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. எல்லா விதமான ஏற்றங்கள் மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வந்து சேரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதத்தில் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம், தீர்க்கமான சிந்தனை இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாட்டிலிருந்து திடீர் இன்வெஸ்ட்மெண்ட் வரும். வேலைகளில் திடீர் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. குழந்தை பிராப்தி ஏற்படும். உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன் அற்ற காலமாக இருக்கும். கடன் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். சரி, இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது 1/10/2025லேருந்து 3/10/2025 வரலும் உண்டான நாட்கள். இந்த நாட்களில் வந்து புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய அதாவது விநாயகர் கோவிலில் உங்களால் முடிஞ்சு ஒரு 10 குடம் தண்ணி எடுத்து கொண்டு போய் கொடுங்க. அது வந்து சந்திரனுக்கு உண்டான பரிகாரமாக சொல்லப்படுறது. இந்த மிதுன ராசிக்காரர்கள் அதுவும் வந்து பார்த்தோம்னா கலைத்துறையில் ஆர்ட் டைரக்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவா, அது தவிர வந்து கவிஞர்கள், கலைஞர்கள், அது தவிர புக்ஸு மெயின்டைன் பண்ணக்கூடிய லைப்ரரியன்ஸு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இதெல்லாம் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸு, அது தவிர ஏரோநாட்டிக் இன்ஜினியர்ஸு, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஹயக்ரீவரை போய், ஏன்னா படிப்புக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் ஹயக்ரீவர், அவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. எல்லா விதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் நிச்சயமாக உண்டு.
கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும். அதாவது மாற்றம் வரக்கூடிய, வேலையில் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் நிச்சயமாக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம். அவர் வந்து வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய கடன், சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் வியாபாரத்திற்குன்னு அதிகமாக முதலீடு பண்ண வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பார்ட்னர்ஷிப் தொழிலில் ரொம்பவுமே கண்ணும் கருத்தாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் சிலதெல்லாம் வெற்றி பெறும்னு சொல்லணும். இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தவிர்க்க வேண்டியது கட்டாயம் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலம் என்னன்னைக்கு இருக்குது அப்படின்னா 2/10/2022 25லிருந்து 5/10/2025 வரலும் கிட்டத்தட்ட 3 நாள் இருக்குது இந்த சந்திராஷ்டம காலம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்றது வந்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு கோசாலையில் அகத்திக்கட்டு கீரை கொடுத்துட்டு போங்க. இல்லை ஒரு பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் வந்து அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு போங்க. நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றம் மாற்றம் வரும். இந்த மாதத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. துளசி மாலை போட்டு வாங்க. ரெண்டுமே ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும். சிம்மராசிக்காரர்கள், இந்த குரு வேற மாறுறார். குரு மாறுறது 8/10/2025 அப்போ உங்களுடைய ராசிக்கு 11லேருந்து 12க்கு வர சுப செலவுகள் வரும். உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி, அதை தவிர 8ஆம் அதிபதி, இவர் வந்து 8ஆம் இடத்தையே பார்க்குறார். 8ஆம் இடத்தையே பார்க்கறது நிச்சயமாக மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலியமாக செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அது தவிர 5ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குழந்தைகளுக்காக சேர்த்து வைத்த செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குழந்தைகளுக்குன்னு கொஞ்சம் வந்து நீங்கள் சுப செலவுகள் பண்ணுவீங்க. அதாவது காலேஜ் சேர்க்கறது, இல்லைன்னா புதுசாக வந்து குழந்தைகளுக்குன்னு ஏதாவது வாங்கி கொடுக்கறது, வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக அமையும். உங்களுக்கு ஏன்னா குரு அதிசாரம் போகிறார், அதனால் இந்த விஷயங்கள் வரப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா பொதுவாகவே இந்த சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குன்றதை பார்த்து தான் மாத பலன்களை சொல்லுவோம். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்க, பேச்சில் கடுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதனால் வந்து பண வரவு சற்று பிரச்சனைகள் இருக்கும். என்னால் சூரியன் இருக்கிறதுனால. இருப்பினும் ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருந்து 2ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா வகையிலையும் பணம் வரும். இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கும். அதை தவிர தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் அதுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது வந்து சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய காலகட்டம்.
சுக்கிரன் உங்களுடைய ராசியிலேயே இருந்துட்டுருக்கார். அவர் வந்து 8 அதாவது 10/10/2025க்கு தான் வந்து அவர் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் போகிறார். ரெண்டாம் இடம் போய் நீச்சம் ஆனாலும் அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுறார். அதனால் முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்க என்னதான் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் சனி பகவான் இருக்கிறது அந்த அளவு பெரிய விசேஷத்தை கொடுக்காது. சப்தமத்தில் சனி பகவான் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் எப்படி இருந்தாலும் பிரச்சனைகள் வந்துட்டே தான் இருக்கும். ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும்னு சொல்லிட்டோம். இருந்தாலும் முயற்சிகளுக்காக அதாவது சில நாட்களை தள்ளி வைக்கிறது நல்லது. அது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5/10/2025லேருந்து 7/10/2025 வரலும் உண்டான நாட்கள். இந்த நாட்களில் வந்து புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது வந்து உங்களுடைய சந்திரனுக்கு உண்டான சந்திரமௌலீஸ்வரர் கோயில் திங்கக்கிழமை போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கும். உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும். இதை தவிர இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் கொஞ்சம் சுமாராக இருந்ததேயானால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு வந்து அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அங்கே வந்து துளசி மாலை போடுங்க, பானகம் சேவ் பண்ண சொல்லுங்க, பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
கன்னியா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் புதிய வேலை மாறுதல்கள் அமையக்கூடிய வாய்ப்பு, வேலையில் வந்து பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுடைய தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் ஜாதக பரிவர்த்தனை பண்ணால் கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் ஆகும். இதை தவிர பார்த்தாலேயானால் மூத்த சகோதர சகோதரிகள் நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். அதை தவிர நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனையில் இருக்கிறதுனால பணம் எந்த இடத்துலையும் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்தை குருவே பார்க்குறார். அதனால் உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் வந்து உங்களுடைய சந்திராஷ்டம நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 8/10/2025லேருந்து 10/10/2025 வரலும் உண்டான நாட்கள். இந்த சந்திராஷ்டம காலத்தில் அருகில் இருக்கக்கூடிய குளத்துலேருந்து ஒரு அல்லிப்பூ கொண்டு போய் சிவன் கோயிலில் கொடுங்க. நிச்சயமாக உங்களுடைய சந்திராஷ்டம பிரச்சனைகள் கம்மியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த கன்னியாராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய அதாவது இவர் வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கும், நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். காஞ்சிபுரம் போய் வரதராஜனை போய் சேவிச்சுட்டு வாங்கும், பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும். எடுத்த காரியங்களில் வெற்றி, புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் வந்து ஒரு பெரிய மாறுதல்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அது தவிர வந்து தொழிலில் புது தொழில்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அது தவிர தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து சனி வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய குழந்தை பாக்கியத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். இவ்வளோ நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் வந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம். இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்கிறது சந்திராஷ்டம காலம். இந்த சந்திராஷ்டம காலம் இந்த மாதத்தில் எப்பப்போ வருதுன்னா துலா ராசிக்காரர்களுக்கு 10/10/2025 12/10/2025 வரலும் உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன ஐயா? எளிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் வந்து ஒரு பிடி அரிசி இல்லைன்னா நெல் இது வந்து தானமாக கொடுத்துட்டு போகும் உங்களால் முடிஞ்சது. அது வந்து நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றத்தை மாற்றத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துலா மாதம்ன்றதுனால காவேரி கரையில், அதாவது துலா ராசின்றதுனாலையும் புரட்டாசி மாதம் அப்படின்றதுனாலையும் பித்ருக்களுக்கு பண்ண வேண்டிய கைங்கரியங்கள்ன்றதுனாலையும் காவேரி கரையிலையோ இல்லைன்னா வந்து ராமேஸ்வரத்துலேயோ போய் பண்ணிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. காவேரி கரையில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை போய் ஆதி ரங்கநாதராக இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம், மத்திய ரங்கநாதராக இருந்தாலும் சந்தோஷம், இல்லைன்னா இந்த ரங்கநாதரையும் போய் சேவிச்சுட்டு வர்றது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ரங்கநாத பெருமாளையும் தாயாரையும் போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும். இருப்பினும் மனக்குழப்பங்கள், மனசில் ஒருவித பயம், கிளேசம் இருக்கக்கூடிய காலகட்டம். உடல் உழைப்பு அதிகமாகும், அலைச்சல் அதிகமாகும், தூக்கமின்மை அதிகமாகக்கூடிய காலகட்டம். புதிய கடன் செலவுகள், புதிய செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் மூலியமாக பெருமை, பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியமும் படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்ற சுக்கிரனும் புதனும் இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான யோகம் இருக்கும். அதை தவிர வந்து தொழில் மூலியமாக பெரிய லாபம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் முக்கிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொஞ்சம் அதிகமாக போடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுக்கு தொழிலில் பார்த்தீங்களேனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பல தொழிலில் மாறுதல்கள் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான முயற்சிகளும் நல்லபடியாக இருக்கும். ஆனால் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தவிர்த்து வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்கிறது வந்து சந்திராஷ்டம தினங்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம தினத்தப்போ வந்து சந்திர பகவான் 8ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். எதனால் அப்படின்னா மதிகாரகன் அதாவது மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் சந்திராஷ்டமத்தப்போ வந்து கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி அங்கே இருக்கிற விநாயகருக்கோ இல்லைன்னா அங்கே இருக்கிற கோவிலில் எந்த சாமி இருக்காரோ பெருமாள் இருக்காரோ அவருக்கு வந்து அபிஷேகத்தை கொடுத்துட்டு வாங்கோ. இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தோமே ஆனால் 2/10/2025 அதாவது 12/10/2025 14/10/2025 வரலும் உண்டான நாட்கள். 12, 13, 14 அக்டோபர் மாதம். இந்த நாட்களில் வந்து புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம், கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. யார்கிட்டையும் போய் தேவையில்லாத பேசாதீங்க. பேசினீங்கன்னா அதில் ஏதாவது தவறான முடிவுகள் வரும். அது வந்து பிரச்சனைகளாக போகும். யாருக்கும் தேவையில்லாத ஹெல்ப் பண்ணாதீங்க. நீங்களாக முன்னு வந்து பண்ணுறன்றதெல்லாம் பண்ணாதீங்க. பொறுமையாக இருங்க. எஸ்பெஷலி இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதுசாக போய் நீங்கள் எதுவும் வந்து நீங்களாக போய் இழுத்து விட்டுக்காதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய கோச்சாரம் நல்லபடியாக இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை போய் வணங்குவோம். லக்ஷ்மி நரசிம்மரை போய் வணங்கிட்டு அவருக்கு ஒரு துளசி மாலை போடுங்க. அதை தவிர வந்து பானகம் சமர்ப்பிச்சுட்டு வாங்கும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிச்சயமாக உண்டு. தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு. தொழிலில் அதீதமாக முன்னுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து பெரிய ஏற்றங்கள் இருக்கும். அதீத முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் வாங்கி தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அதில் வந்து அதீதமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த இதில் ஷேர் மார்க்கெட்டில், அது தவிர அக்கௌண்டிங், காமர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள், தங்கம், கோல்டு ஸ்மித்து அந்த மாதிரியான விஷயங்கள், மறைமுக வருமானங்கள், அதாவது ஷேர்ஸ்லாம் போடுறது, அது தவிர ரியல் எஸ்டேட்டில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா நிச்சயமாக இந்த மாதம் அவளுக்கு இந்த பிஆருக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வெளிநாடு போய் படிக்கணும்னு இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டில் போய் அவங்க வந்து வேலையில் வந்து ஒரு மாறுதல்கள், வெளிநாடு போகணும், அதாவது ஆஃப் ஷோர் அப்படின்னு சொல்கிறா இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் போகக்கூடிய ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவாளுக்கு ஒரு பெரிய மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. இந்த மாதத்தில் முயற்சிகளில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. சில நாட்கள் முயற்சிகளை கைவிடுவதும் நல்லது. ஏன்னா அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். அந்த நாட்களில் வந்து புதுசாக வந்து முயற்சிகள் எடுக்க வேண்டாம்.
அதாவது அந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்போது சந்திரன் 8ஆம் இடத்துல மறையும் போது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறைஞ்சிருக்கும் பொழுது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் முடிஞ்ச வரலும் அந்த நாட்களை தவிர்க்கிறது நல்லது. அதற்கு பிறகு நீங்கள் அந்த ஒருவேளை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் அகத்திக்கீரை கட்டு கொடுத்துட்டு போங்க. நிச்சயமாக உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த மாதம் புரட்டாசி மாதம் எப்போ வந்து சந்திராஷ்டமம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா 14/9/2000, அதாவது 17/9/2025 19/9/2025 வரலும் உண்டான நாட்களும், 14/10/2025 16/10/2025 உண்டான நாட்கள், கிட்டத்தட்ட 3 3 6 நாள் வருது. இந்த 6 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதியான முயற்சிகள் வேண்டாம். சரி, இந்த மாதம் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்தசாரதி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா பார்த்தசாரதி வந்து குருவுக்கான குருன்னு சொல்லக்கூடியவர். ஏன்னா அதாவது உபதேசம் செய்ததுனால, பகவத்கீதை உபதேசம் செய்ததுனால குருவிற்கு உண்டான பெரிய ஸ்தலமாக சொல்லப்படுறது. அதனால் திருநெல்வேலி, அதாவது திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் போயிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான மாதம். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் சற்று கவனமாக இருக்கணும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி 2ஆம் இடத்துலையே இருக்கிறது பெரிய விசேஷம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தந்தையின் மூலியமாக பணமோ சொத்தோ வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு இருக்கிறவாளுக்கு நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்பு, நீங்கள் நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர வந்து வேலை செய்பவர்களுக்கு புதிய வேலை, அதாவது மாறுதல் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு புதிய வேலை மாறுதல், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து புதிய வேலைக்கு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மகர ராசிக்காரர்கள் சனியோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால இந்த எள்ளு, எண்ணெய் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்க, தாறு, அதை தவிர வந்து கருப்பு துணி, அதை தவிர மைனிங் செக்டரில் இருக்கிறவங்க, கோர்ட்டு, அட்வொகேட்டு, அதை தவிர வந்து இந்த police, administration, law and order, இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த இதில் இருக்கிறவாளுக்கெல்லாம் வந்து திடீர் ஏற்றங்கள் கிடைக்கும், மாற்றங்கள் இருக்கும், வேலையில் மாற்றங்கள் இருக்கும், பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த மாதத்தில் சில நாட்கள் நீங்கள் வந்து உங்களுடைய அதாவது இது முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தேனால் 16ஆம் தேதி 16/10/2025 17/10/2025 வரலும், அதாவது கடைசியாக முடியும் பொழுது. ஆனால் ஆரம்பிக்கும் பொழுதே பார்க்கும்பொழுது 19/9/2025 21/9/2025 வரலும். இந்த ஒரு 4-5 நாட்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு போங்க. அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலில் உங்களால் முடிஞ்ச பச்சரிசி இல்லைன்னா நெல் தானமாக கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும், சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய கும்பகோணம் ஒப்புலியப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும். கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்றங்கள் இருக்கும். இந்த மாதத்தில் வந்து 6ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால சிறு சிறு கடன்கள் வாங்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். 8ஆம் இடம் வலுப்பெறதுனால வெளிநாடு போய் வரக்கூடிய யோகங்கள் உண்டு. திடீர் லேசு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பண யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனால் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஃபிசிக்கல் ஒர்க்கிங் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் பரிவர்த்தனை யோகம் படுறதுனால தந்தையின் மூலியமாக உங்களுக்கு பணவரவு இருக்கக்கூடிய வாய்ப்பும், அது தவிர உங்களுடைய வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும், மேல் படிப்புக்கு உண்டான காலகட்டமும் அமையும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நிச்சயமாக சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் வரும். இருந்தாலும் அந்த முயற்சிகள் தடைகளை தாண்டி நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் வந்து 10ஆம் அதிபதி மற்றும் 3ஆம் அதிபதி அவர் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த தொழில் செய்கிறீங்களோ அதில் வந்து வேலை, அதாவது தொழில் வேலை அதிகமாக இருக்கும், பணவரவு அந்த அளவு இருக்காது. அதனால் வந்து பொதுவாக கொஞ்சம் பொறுமையாக இருந்து போகிறது ரொம்பவுமே நல்லது. வேறு மாற்று தொழில்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் வரும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா சில நாட்கள் உங்களுடைய அதாவது புதிய முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்கிறது வந்து சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லும் பொழுது புதிய முயற்சிகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. வெளியூர் வெளிமாநில பிரயாணம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போய் இருக்கும் பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இது வந்து சந்திராஷ்டமம் ஏன் பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக தவறுதலாக, ஏன்னா மதிகாரகன் மறைந்திருக்கும் போது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும்.
அதனால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் வந்து பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் வாங்கி ஒரு அரை டம்ளர் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள்னு அப்படின்னு பார்த்தாலேயானால் 21/9/2025 அதிலிருந்து 23/9/2025 வரலும் உண்டான நாட்கள். இந்த நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திருப்பதி ஒரு தரம் போயிட்டு வர முடிஞ்சதுன்னா நிச்சயமாக போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா ஏழரை சனி வேறு இருக்குது. நார்மலாகவே ஏழரை சனி வரும்போது திருப்பதி ஏழுமலையான போய் தரிசிச்சுட்டு வர்றது பெரிய விசேஷம். அது சந்திரனுக்கு உகந்த ஸ்தலமாக இருந்தாலும் ஏழரை சனி வரும்போது திருப்பதி போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திருப்பதி வெங்கடாஜலபதியை போய் பார்த்துட்டு வாங்கும். நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். மீனராசிக்காரர்களுக்கு ஒரு குருவினுடைய மாற்றம் நல்ல ஏற்றம் கிடைக்கும். குருவினுடைய மாற்றம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசியை பார்க்கறது பெரிய ஏற்றம். உடல் நலத்தில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். அது 8/10/2025 நடக்கும். ஆனால் இந்த மாசத்து கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல போய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. கூட்டாளிகளால் நிச்சயமாக தொல்லை. புதிய முயற்சிகள் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் எடுக்காதீங்க, ஜாகிரதையாக இருங்கோ. பேச்சில் கொஞ்சம் கடுமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய கடைசியில், அதாவது 10/10/2025 இந்த இவருடைய அதாவது சுக்கிரனுடைய மாறுதல் இருக்கும். அவர் 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார், 7ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். 8ஆம் அதிபதி நீச்சப்பட்டு போகிறதும் 7ஆம் அதிபதியோட பரிவர்த்தனை ஆறுது, இதெல்லாம் வந்து நல்ல விசேஷம் கிடையாது. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பேச்சில் குடும்பத்தில் சலசலப்புகள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய, வெளியூர் போகக்கூடிய பாக்கியங்கள் வந்ததே ஆனால் கண்டிப்பாக போங்க. இல்லைன்னா வீட்டில் சேர்ந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பான பிரச்சனைகள் இந்த மாதம் வரும். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும். இருந்தாலும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற செலவுகளும் வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய முயற்சிகளும் சற்று பின்னடைவு ஏற்படும். சில நாட்கள் முயற்சியை எடுக்க வேண்டாம்னு சொல்லுவோம். அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லுவோம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் போக வேண்டாம்னு சொல்லுவோம். ஒருவேளை போக வேண்டி வந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குளத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஒரு குளத்துலேருந்து அல்லிப்பூ கொண்டு போய் சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த சந்திராஷ்டமம் எந்தெந்த நாளைக்கு வருது உங்களுக்கு அப்படின்னு பார்த்தேன்னா 23/9/2025 26/9/2025 வரலும் உண்டான நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். இதில் வந்து புதுசாக முயற்சிகள்லாம் எடுக்காதீங்க, பொறுமையாக இருங்க. இந்த மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்பவர்கள், அதை தவிர கடல் இது சொல்கிற பிராணிகள் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதை தவிர தங்கம் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்க, டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, அதை தவிர வந்து இந்த எஜுகேஷ்னல் ஆப்ஸு அதெல்லாம் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து சற்று பின்னடைவு இருக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். அடிஷ்னலாக இன்வெஸ்ட்மெண்ட்டு போட வேண்டியிருக்கும். கல்வி கூடங்கள் நடத்துகிறவங்க இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தில் வந்து நீங்கள் வந்து நாமக்கல்லில் போய் நரசிம்மரை சேவிச்சுட்டு வாங்க, ஆஞ்சநேயரையும் சேவிச்சுட்டு வாங்க. அதாவது இது ரெண்டுத்தையும் பண்ணிட்டு வந்தேலையானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றமும் நிச்சயமாக வந்து சேரும்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.